ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன் பயப்படாதீங்க நல்லதும் நடக்கும் இல்லையா ஒரு பரீட்சை எடுத்துக்கிட்டா கூட பத்து பாடத்துல இருந்து கொஷின் பேப்பர் ஆகுது அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா அதே மாதிரிதாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம் அவன் சொன்னாம்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா அதே மாதிரிதாங்க இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு சந்திராசமும் இருக்கா உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அந்த கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு பாதகமான பலன் இருக்கு இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும் அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் புரியுதுங்களா நல்லதாங்க நடக்க போகுது கவலையை விடுங்க ஆடி மாதத்துல அம்மன் அருள் பெற்று அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது அந்த வகையில கால புருஷ சக்கரத்தோட மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடிய நம்மளுடைய மிதுன ராசி புத்திக்கு அதிபதியான புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி அதாவது ராசிக்கு அதிபதியே இவர் தான் அதி புத்திசாலியும் மிதுன ராசிக்காரங்க ஆனா வாழ்க்கை என்னவோ ஒண்ணுமே தெரியாது அவன் அரசு அதிகாரியா இருக்கான் இவல்லாமா அவனுக்கு என்னடா தெரியும் அவனுக்கா அப்படி ஒரு வாழ்க்கை இப்ப பெரிய அரசியல்வாதி பெரிய போலீஸ்காரன் இப்படி நம்ம வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு சிலர் இருப்பாங்க பத்தியா அப்பெல்லாம் மிதுனராசிக்காரங்க நினைப்பாங்க ஏன்டா என்னைய பார்த்துடா அவன் படிச்சு எழுதுறான்டா இப்ப பேசி பேசிருப்பீங்க உண்மை நினைச்சா கமன் வாசல் நிச்சயம் பதிவிடுங்க அதி புத்திசாலியா இருந்தும் பிரியோஜனம்லாம் நீங்க சில சமயம் யோசிச்சு இருப்பீங்க காரணம் என்ன தெரியுமா அதீத சிந்தனை அளவுக்கு மீறின சிந்தனை ஆபத்து தான் எதுவுமே அளவுக்கு மீறி போக கூடாது லிமிட்டா யோசிச்சிருக்கணும் லிமிட்டா செயல்படுக்கணும் எனக்கு எல்லாம் தெரியும்டா நான் பாத்துக்கிறேன் சமயம் வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கும் இந்த விஷயம் கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க ஏங்க எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை கரெக்ட் தான் நீங்க சொல்றது ஓகேதான் நான் என்ன பண்றேன் யாரோட வாழ்க்கையும் நான் கெடுக்கலையே யாருடைய சொத்துலேயும் நான் மண்ணல்லி போடலையே ஆனா நான் ஒரு ஐடியா பண்ணி ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி அந்த தொழிலை வந்துட்டு மேம்படுத்தணும்னு சொல்லி ஒருத்தர் கிட்ட உதவின்னு போய் நிக்கிறப்போ அவங்க அந்த என்னுடைய ஐடியாவை எடுத்துக்கிட்டு என்ன வந்துட்டு வெளியே தள்ளிடுறாங்க ஏமாந்து நான் நிக்கிறேன் எல்லா விதத்திலையும் என்னுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை இல்லை சிந்திக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க அதை செயல்படுத்தணும் செயல்படுத்துறது மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க செயல்படுத்துறதுக்கு முன்னாடி மத்தவங்கிட்ட நம்முடைய செயல்பாட ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் சொல்ல கூடாது அந்த ராசிக்காரங்க எப்படி தெரியுமா ஓத்த வந்து அண்ணா அப்படின்ட்டா போதும் அடடா கூட போறதவன கூட தூக்கி தள்ளி வச்சிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது அவனா சரிண்ணா அப்படின்னு உங்க தலையை தடுவிட்டு பாய் பாய் டாடா கத்தம் கத்தம் அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க என்ன மேடம் இப்படி கிண்டல் பண்றீங்களா அப்படின்னா தப்பா நினைக்காதீங்க நான் உண்மையை சொல்றேன் ஏன்னா ரகசியம் காக்கப்பட்டா மட்டும்தாங்க உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும் மிதுன ராசிக்கு அந்த ரகசியம் அப்படிங்கிற விஷயம் இல்லவே இல்லை அதாவது உசுரை கொடுத்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி அதை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றீங்க அதை வந்து கஷ்டப்பட்டு நீங்க கண்டுபிடிச்ச விஷயத்த அசால்ட்டா ஒருத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துடுறீங்க ஈஸியா கிடைக்கிறத அவன் வந்துட்டு பாத்தினாக்கா இன்னும் ஈஸியா அவன் வந்து மேல போயிடுறான் சோ அடி பாதாளத்துல இருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே பாதாளத்தோடைய போயிடுது இப்போ ராசி என்னங்க செய்யணும் சொல்றங்க அடுத்து வரக்கூடிய ஏழு நாளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்கா மிதனராசி ரொம்ப புத்திசாலித்தானே நீங்க வாழ்க்கையை சரி செய்துக்க முடியும் இல்லையா நான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரே கொடுக்குறேன் ஆன்சர் மட்டும் நீங்க எழுதுனா போதும் சரிங்களா மிருக சீரிஷத்துல மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரி நட்சத்திரம் புனர்பூஷத்தில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ஆளுமை பெற்று முழுமையா இருக்கிறது தான் மிதனராசி அதுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதான் உங்களுக்கு பலன்கள் இருக்கு எந்தெந்த கிரகங்கள் யாரார் கூட இருக்காங்க எந்தெந்த கிரகணிகள் எங்கெங்க இருக்காங்க அந்த கிரகங்களுக்கு சுபாவம் என்ன அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கறத நான் சொன்னேன்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் சோ நமக்கு அடுத்து வரக்கூடிய தான்பா இருக்க போகுது கரெக்டா நமக்கு வந்து இந்த வாய்ப்பு வர போது பயன்படுத்திக்கலாம் இது வந்து கொஞ்சம் நமக்கு சாதகமா இருக்காது கொஞ்சம் இந்த விஷயத்தை வந்து நம்ம தள்ளி போடலாம் இப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க அந்த வகையில் கிரக நிலை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் நவகிரகங்களின் முதல்வன் சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் வக்ரகதியிலையும் அடுத்ததா சுக்கர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க அடுத்ததா சுகஸ்தானத்துல கேது பகவானும் இவர் யாரு நிழல் கிரகம் பாம்பு கிரகம் இல்லையா இவர் வந்து சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு ரொம்ப சுகமா இருக்காரு போல பாக்கிய ஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகதியிலையும் அமர்ந்திருக்காங்க சனி பகவான் தொழில்காரகன் இல்லையா அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அய்யன சையன போகஸ்தானத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கூட்டணியில இருக்காங்க சோ கிரக நிலைகள் அமைப்புங்கிறது இப்படிதான் இருக்கு இவங்களை பொறுத்து உங்களுக்கு பலன்கள்னு கேட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே அகலுங்க புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுவது நன்மையை கொடுக்கும் நான் இப்பதான் சொன்னேன் இல்லைங்களா எதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே போதுங்க நம்ம வாழ்க்கையை சரி செஞ்சுக்க முடியும் அடுத்த பணப்புழக்கம் அப்படிங்கறது அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் ரொம்பவே திருப்தி தரக்கூடிய விதில இருக்கும் தொழில்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதன ராசியை பொறுத்திருக்கும் தொழிலும் சரி வியாபாரமும் சரி வழக்கம் போலவே இருக்கும் லாபமும் வழக்கம் போலவே கிடைக்குங்க வாடிக்கையாளர்கள் கிட்ட மட்டும் அனுசரிச்சு பேசுவது ரொம்ப நல்லது உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கறத ரொம்ப கனிவா இருக்கணும் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான் கஸ்டமர் இல்லையா ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் முன்ன பின்னா அவங்க பேசினாலும் சரி அங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு வில மலிவா கொடுக்குறாங்க அங்க இன்னும் வந்து கூடுதலா கொடுக்குறேன்னு சொன்னாங்க அந்த மாதிரி சொன்னாலும் சரி நீங்க கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க அடுத்தாள் லாபம் அப்படிங்கிறது குறைவாக இருந்தாலும் பண வரத்து அப்படிங்கறது திருப்தியை கொடுக்குங்க உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும் அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு வீணாகுங்க மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது கொஞ்சம் முன்ன பின்ன வந்து உங்களை வந்துட்டு என்ன சொல்றது நோன்ற மாதிரி தான் உங்களுக்கு மேல் அதிகாரி நடந்துப்பாங்க அவங்களுடைய அதிகாரத்துவத்தை காட்டுறதுக்கும் உங்ககிட்ட வந்துட்டு ஓவரா வந்துட்டு கெத்து காட்டுவாங்க பட் அதுக்கு வந்து நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது அமைதியே கடைபிடிங்க இதமாக பேசுவது ரொம்ப நல்லது கோபமே வந்தாலும் சரி அதை வந்துட்டு உள்ளுக்குள்ள மறைச்சிடுங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கோபம் வரும் அந்த கோபத்தை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது பொறுமையா பேசணும் அடுத்த கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்து கொள்வது ரொம்ப நல்லது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எதிர்கால நலன் கருதி கொஞ்சம் ஓவர் சிந்தனை போகும் உங்களுக்கு சிந்தனையோட நிறுத்துங்க இப்போ எதுவும் செயல்படுத்த வேண்டாம் அடுத்தா உங்களது உடைமைகளை ரொம்ப கவனமா பார்த்து கொள்வதும் நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையும் நெருக்கடியான நிலை உண்டாகலாங்க ரொம்ப ரொம்ப இருக்கணும் அரசியல்வாதிகள் தொண்டர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செஞ்சுப்பீங்க அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடம் படிக்கிறதுல கூடுதல் கவனம் தேவைங்க ஆக மொத்தத்துல ராசிக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது பொறுமையா இருக்கணும் நிதானமா செயல்படணும் கவனமா இருக்கணும் கண்ணும் கருத்துமா விழிப்புணர்வோட இருக்கணும் அப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்க கூடுதல் கவனம் இதுதான் பெரிய விஷயமும் ராசி ஃபாலோ பண்ணுங்க அட தெரிஞ்சவங்க மேடம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை தெரிஞ்சவங்க மேடம் மேடம் அதனால நான் இஷ்டத்துக்கு பேசலாம் இப்படின்னு யாருக்கிட்டையும் நீங்க எப்பவும் போல இருக்க கூடாது இத்தனால இப்ப என்ன சொல்றீங்க கஷ்டமா இருக்கு வாழ்க்கை நான் பெருசா முன்னேற்றத்துக்கு போகல எதுவுமே கைகூடி வரலன்னு சொல்றீங்க இல்லையா இந்த நாள் ஃபாலோ பண்ணி பாருங்க நிச்சயமா நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் புரியுதுங்களா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோம்னாக்க நம்ம பொது பலன்களை பேசியிருக்கோம் இப்போ நான் கூடுதல் விவரங்களா நட்சத்திர பலன்களை சொன்ன அப்படின்னாக்க அந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த ஏழு நாள் தொழிலை மாத்தலாமா வியாபாரத்தை மாத்தலாமா அப்படின்ற எண்ணம் உண்டாகலாம் பட் அந்த எண்ணத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அது வேண்டாம் அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் பதிவு உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு நான் முன்னாடி சொன்னாலையே மேல் அதிகாரிகிட்ட நீங்க அனுசரணையா நடந்துகிட்டீங்க அப்படின்னா இந்த பதிவு உயர்வும் நீங்க விரும்பி எடுத்துக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு தொழில வியாபாரத்துல உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும் பழைய பாக்கி அப்படிங்கறது நம்ம கிட்ட வராம இழுபறியா இருந்துச்சு இல்லையா சொன்ன கனிவான பேச்சு பொறுமையா நீங்க கிட்ட நடந்துகிட்டீங்க அப்படின்னா அந்த பழைய பாக்கியம் அப்படிங்கறத நம்ம கைக்கு வரும் அடுத்ததான் புதுசா வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கிடைக்க செய்யும் சரக்குகளை வெளியூருக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அப்போ அனுப்புறப்ப ரொம்ப கவனமா இருங்க நம்மளுடைய சரக்கு அப்படிங்கறது கஸ்டமர் கிட்ட பாதுகாப்பா போய் சேருமா அப்படிங்கறத ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்துட்டு செக் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க அடுத்த திருவாதிரி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணிமணிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறையும் உங்களை பத்தி யாராவது வீண் அவதூறு பேசுறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டுக்காதீங்க ஒதுக்கி விட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க அதுதான் நமக்கு நல்லது தேவையில்லாம அவன் பேசுவான் ஆயிரம் அதெல்லாம் நம்ம காதுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் கொண்டு வந்தோம்னாக்கா நம்ம பொழப்பு கெட்டு போயிடும் மேலும் இப்போ வரக்கூடிய ஏழு நாட்கள்ல விருந்து கேளிகைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கலந்துகிட்டு சந்தோஷப்பட போறீங்க ரொம்பவே ருசியான உணவெல்லாம் இந்த வாரத்துல வந்துட்டு நீங்க எடுத்துக்க போறீங்க ஆக மொத்தத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே இந்த வாரத்துல சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் போனஸா கிடைக்க போகுது அடுத்த புனர் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நாள் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் பணவரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கூடுதலா கிடைக்கும் கடுமையான உங்களுடைய முயற்சிகள் இருக்கு இல்லைங்களா அதை மட்டும் மேற்கொள்வதை குறைச்சிக்கோங்க முயற்சி செய்யுங்க வேணாம்னு சொல்ல அதை வந்து நான் செஞ்சுதான் ஆகும் ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணாலேயும் கொஞ்சம் வந்து அது டைம் எடுக்கும் இல்லையா இப்போ ஒண்ணுமே இல்ல நம்ம ஒரு பொருளை வந்துட்டு சமைக்கிறோம் உணவு வந்துட்டு பிரியாணியே சமைக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன டைம் ஆகுமோ அந்த எஃபர்ட் போட்டா மட்டும்தான் அந்த பிரியாணி அப்படிங்கிறது ருசியா கிடைக்கும் அதே மாதிரிதான் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத மேற்கொள்ளுங்க ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணாலையும் நேரம் காலங்கிறது கூடி வரணும் அடுத்ததான் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது எதிர்பாராத செலவுகள் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு சோ இந்த நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணும் அப்படின்னாக்கா பண வரவு இருக்கிறப்பவே வந்து கையிருப்புல கொஞ்சம் சேமிப்ப இறுக்கி போயிடுங்க ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நாள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க மார்க் அடிப்படையில சொன்னாக்கா நூறு மார்க்குக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உங்களுக்கு தான் இருக்கு அந்த ஐந்து சதவீதம் நீங்க சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும் கடவுளுடைய அனுகிரகத்தை நாடணும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு புதன்கிழமையிலும் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க அதாவது நபர்களை வீட்டுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க நன்மைகள் உண்டாகும் வாழ்க்கையில வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நிறைய விஷயங்களுக்கு விடை தெரியாம இருக்கீங்க அதற்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் அப்படின்னாக்கா நீங்க புதன் பகவான வழிபாடு செய்யறது மட்டும்தாங்க நல்லதே நடக்குங்க சரிங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க பெருமாளை புதன்கிழமைகள்ல அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடைகள் நீங்கும் குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும் செல்வ செழிப்பு உண்டாகும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களுக்கு இப்ப ஏங்கி நிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும் நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கணும் அப்படின்னாக்க இந்த விஷயத்த செய்யுங்க புரியுதுங்களா இவ்வளவுதாங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது ராசிக்கு வெற்றியை கொடுக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம் நம்மளுடைய வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதுக்காக வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் படிச்சது அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லைங்க வேற ஏதாவது வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் சரிங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க நிச்சயமா பதில் தெரிவிக்கப்படும் கூடிய விரைவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க இப்ப பார்க்கக்கூடிய இது வந்து பொது பழங்களா போயிட்டு இருக்கு கூடிய வரைவில் உடைய தனிப்பட்ட ஜன ஜாதகத்தையும் இலவசமாக பாது தரப்படுங்க அதுக்கான முயற்சிகள் போயிட்டு நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்க வளமுடன்